சோசியல் மீடியால 2 நாளா பார்த்திருப்பீங்க, kanguva படம் போஸ்ட்பான் ஆகுது, அதே மாதிரி இந்த பக்கம் Vidaamuyarchi படம், Goodbadugly படம்லாம் போஸ்ட்பான் ஆகுது, டேட் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத டீட்டெயிலா பேச போறோம். அதே மாதிரி டைட்டில் பார்த்திருப்பீங்க, ரஜினி சார் கூட மோதணும் அப்படின்னா அது அஜித் சார்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா kanguva vs Vettaiyan அப்படின்னு சொல்லும்போது kanguva போஸ்ட்பான் ஆக போகுது அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கும்போது எனக்கு 2019 ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுதான் ஞாபகம் வந்தது. பார்த்திருப்பீங்கல்ல, இதுதான் ஞாபகம் வந்தது. ஸோ இதை பத்தியும் டீட்டெயிலா பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7Starcinemas. First kanguva பத்தி பேசலாம். kanguva பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், இந்த படம் தள்ளி போறதுதான் சூர்யாவுக்கு நல்லது. இந்த படம் மிகப்பெரிய லெவல்ல மிகப்பெரிய பொருட்செலவுல எடுத்திருக்காங்க. இவ்வளவு பட்ஜெட் போட்டுட்டு ரஜினி சார் கூட மோதுனா அந்த படம் வந்து என்னதான் கண்டென்ட் வைஸ் நல்லா இருந்தாலும் கூட ரஜினி சார் படம் நல்லா இருக்குன்னு டாக் வந்துருச்சு அப்படின்னு அந்த படத்தை மறந்துடுவாங்க. ஸோ படம் வந்து மிகப்பெரிய லெவல்ல வசூல் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து கீழே வந்து கதறிட்டு இருந்தாங்க, நாங்க எதுக்கு போகணும் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து பிராக்டிக்கலா யோசிச்சு அவருக்கு வந்து ஒரு வெல்விசர் மாதிரி தான் சொல்றோம். நம்ம வந்து சூர்யா சாரை பிடிக்கல, அவர் போகணும், அவர் வந்து தகுதியினால் கிடையாது அப்படின்னு சொல்லல. இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த பட்ஜெட் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை எடுக்கணும், அதுக்கு தான் படம் பண்றாங்க, அதுக்கு அவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்காங்க. சோ அதனால அவர் தள்ளி போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். இப்ப கிட்டத்தட்ட அது உறுதியாகிற மாதிரி தான் இருக்கு. அவங்க அபிஷியலா சொல்லல அப்படின்னாலும் அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து தள்ளி போறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேக்சிமம் நவம்பர் அப்படின்னா டிசம்பருக்கு தள்ளி போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான டேட்டு. அவங்களுக்கு வந்து சோலோவா வந்தா மட்டும் தான் சம்பாதிக்க முடியும். அது வந்து அவங்க அந்த முடிவு எடுத்தா மட்டும்தான். எடுக்கல அப்படின்னா திரும்பவும் நான் சொல்றேன், kanguva படத்துக்கு மிகப்பெரிய சிக்கல், சூர்யா ஒதுங்கிறது நல்லது. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், டைட்டில் பாத்தீங்க இல்லையா, ரஜினி சார் கூட மோதலுக்கு ஒரு தரமான ஆள் அப்படின்னா அது தலை தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அது ஏன் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது பேட்டான் விஸ்வாசம் படம் வந்து 2019 ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் வந்து விஸ்வாசம் படத்தோட டேட்டை வந்து அறிவிச்சுட்டாங்க. பேட்டை ரெண்டாவது வந்து அறிவிச்சாங்க. எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஸ்வாசம் படம் போஸ்ட்பான் பண்ணிடுவாங்க, ஏன்னா ரஜினி சார் படம் வருது, அதனால அஜித் சார் படத்தை போஸ்ட்பான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் முறியடிக்கும் வகையில இந்த ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு மறுபடியும் பொங்கல் ரிலீஸ் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி விட்டுருந்தாங்க.
அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஷாட் பாத்தீங்க அப்படின்னா அஜித் சார் வந்து ஒருத்தனை அடிச்சு அந்த கதவை உடையும், அவர் ஒரு மாதிரி பாப்பாரு. அப்பெல்லாம் வந்துட்டு எல்லாரும் மிரண்டு இருப்பாங்க. நான் மிரண்டுட்டேன். சோ எல்லாருமே அந்த டயத்துல என்னடா இப்படி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. சோ அவர் வந்து எதுக்குமே சலிக்காதாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா கமல் சார் கூடயும் மோதிட்டாரு, அதுக்கு முன்னாடி விஜய் சார் கூடயும் மோதிட்டாரு, லாஸ்ட் ரஜினி சார் கூடயும் மோதினார் 2019ல. அகைன் பாத்தீங்க அப்படின்னா வாரிசு படம் டேட்டு அறிவிக்காம இருந்தாங்க. அவங்க அறிவிக்கணுன்றதுக்காக இவங்க அறிவிக்காம இருந்தாங்க, இவங்க அறிவிக்கணுன்றதுக்காக அவங்க அறிவிக்காம இருந்தாங்க. இப்படி போயிட்டே இருந்தது. கடைசியா வாரிசு டேட் அறிவிச்சாங்க, துணிவு படம் அதே டேட்ல வந்துச்சு. சோ அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் போட்டி அப்படின்றது பெரிய விஷயமே கிடையாது. அவருக்கான வசூல், அவருக்கான அந்த இது எல்லாமே வந்து கிடைச்சிரும். எந்த படமும் லாஸ் ஆனதும் கிடையாது. இதுக்கு கீழே கதறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. மொக்க படம் சொல்ற விவேகம் படம் கூட லாஸ் கிடையாது. இதுதான் உண்மை. சோ இருந்தாலும் அந்த கடைசி தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அடுத்து விசுவாசம் பண்ணாரு. மிகப்பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரி லெவல்ல பெரிய ஹிட்டான ஒரு படமா அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி வந்து ரஜினி சார் கூட மோதணும் அப்படின்னா வேற ஆள்லாம் கிடையாது. அது உண்மைதான். இது வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் வைஸ் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, கலெக்ஷன் வைஸ் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? 2015க்கு அப்புறம் 15 13ல இருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த 100 கோடி கிளப் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து எனக்கு தெரிஞ்சு 2010ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்துட்டு ரஜினி சார் கூட மோதின ஒரே ஆள் அஜித் சார் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ரஜினி சார் படம் வந்துச்சுன்னா யாரும் வரமாட்டாங்க. வந்தா அங்க வந்துட்டு அவங்களுக்கு கலெக்ஷன் பெருசா பாதிக்கும். அவர் கூட மோதி கரெக்டா வந்து ஈக்குவலான வசூல் எடுத்தது அஜித் சார் தான். அங்க 240னா இங்க 220 ரூபா அப்படின்ற மாதிரி ஈக்குவலான ஒரு கலெக்ஷன் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல விசுவாசம் தான் பேட்ட படத்தோட பெரிய லெவல்ல போச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். சோ அதனாலதான் அந்த ஒரு விஷயம் சொன்னோம். சோ அடுத்து நம்ம Goodbadugly vidaamuyarchiக்குள்ள வரலாம். Vidaamuyarchi படத்தை பொறுத்த வரைக்கும் ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு. பேச்சுவார்த்தை மட்டும் இருக்கு, ஒரு பாட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது மிஞ்சி போனா ஒரு 3 நாள் 4 நாள் தான் இருக்கும், அதுக்குள்ள அதை முடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படம் இப்பயும் தீபாவளிக்கு வராது, தள்ளி போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பரப்பிட்டே இருக்காங்க. இன்னும் டீம் வந்து முடிவு பண்ணல. எப்படி வந்து Vettaiyan திடீர்னு சொன்னாங்களோ அது மாதிரி கண்டிப்பா வந்து இந்த படத்தையும் சொல்லுவாங்க. ஏன்னா டைம் 2 மாசம் இருக்கு. இப்பயே ரிலீஸ் டேட்டை பிக்ஸ் பண்ணி என்ன பண்ண போறாங்க? அவங்க முடிவு பண்ணிருப்பாங்க. பண்ணனாலதான் அந்த டேட்ல பெரிய படம் எதுவும் வரல. அமரன் மட்டும் அறிவிச்சாங்க. அப்புறம் சின்ன சின்ன படங்கள் 2-3 படங்கள் வருது. டேட்டுன்னு ஒண்ணு அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா படமும் தள்ளி போகும். ஒண்ணு அமரன் தள்ளி போச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன படம் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லையா அமரனும் Vidaamuyarchi வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியும் இல்லையா Vidaamuyarchi சோலோவா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா சோலோவா வர்றோம் அப்படின்னா அந்த பக்கம் அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து டேட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. டேட் இல்லை. ஏன்னா பொங்கலுக்கு Goodbadugly சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா Vidaamuyarchi படம் தள்ளி போகுது அப்படின்னா ஒண்ணு டிசம்பர்ல வரும், அப்படி இல்லைன்னா பொங்கலுக்கு போயிடும். இந்த படம் வந்து சம்மருக்கு போயிடும். ஏன்னா சம்மர்ல ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய பிளான்ல நிறைய படங்கள் இருக்கு. முக்கியமா ரஜினி சாரோட கூலி படம் கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. சோ அதனால வந்து சம்மருக்கு அந்த படம் தள்ளி போமான்ற ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இப்ப வரைக்கும் இது எதுவுமே வந்துட்டு அபிஷியலான விஷயமே கிடையாது. kanguva படம் போஸ்ட்போன் பண்ணதா இருக்கட்டும், Vidaamuyarchi படம் தீபாவளிக்கு வராதுன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த படம் Goodbadugly பொங்கலுக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, பொங்கலுக்கு வராது சம்மருக்கு போகுது, எதுவுமே வந்துட்டு அபிஷியலான தகவல் கிடையாது.
இப்படி விஷயத்தை வந்து சோசியல் மீடியால 2 நாளா பேசிட்டே இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்பவும் சொல்றேன், kanguva படம் போஸ்ட்போன் பண்ணாதான் நல்லா இருக்கும், பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி Vidaamuyarchi படம் தீபாவளிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். Goodbadugly சொன்ன மாதிரி பொங்கல் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.